<laughs> காலையில சாப்பாடு நல்லா வெதுவெதுப்பா இருந்து, ஆப்பம், இட்லி, அதுக்கேற்றபடி சட்னி, சாம்பார், வடை எல்லாமே சாப்பிட்டாச்சு. பின்ன மாமியார்னா சும்மாவா? மருமோள காலையில இருந்து வேலை வாங்கி போட்டாங்களா?
மாமியாருக்கு பேச்சு மாட்டதான் குறைச்சல். என்ன சொன்னாங்க? மாமியார்னா சும்மாவா? ஆமா, மாமியார்னா சும்மா தான் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. காலையில எழும்புன நேரத்துல இருந்து அதை பண்ணு, இதை பண்ணு, ஆப்பத்தை வை, இடியப்பத்தை வை, துவாசையை சுடு. எப்பப்பாப்பா காலையில இருந்தே சொல்லி சொல்லி வேலையை வாங்கிட்டப்பா. கொஞ்ச நேரமாவது ரெஸ்ட் எடுக்க விடுறாங்களப்பா? அவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்காங்க. சரி, இவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்காளே, மருமவ கஷ்டப்படுவாளேன்னு ஒரு வார்த்தை நினைக்கிறாங்களா? நல்ல மூக்கு முட்டை தின்னிட்டு வெளியில நல்ல மரத்தடியில போய் காத்து வாங்கிட்டு இருக்காங்க இல்ல? பாத்திர தட்டத்தை கழுவ தெரியாது, காஃபி குடிச்ச கப்பை கழுவ தெரியாது, எல்லாத்துலயும் சிங்கில போட்டு அப்படியே போயிருவாங்க. இதுக்கெல்லாம் ஒரு நாளாவது முடிவு கட்டணும். முடிவு கட்டாம இருக்கவே முடியாது. நான் இருக்க கோபத்துக்கு என்ன பண்ணுவேன்னு தெரியாது. அவங்க என்னெல்லாம் பண்ணிருக்காங்கன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இல்லனா என்ன பைத்தியக்கார கணக்குல ஆக்கி போட்டுருவாங்க. என் தலையில மிளகாவை அரைச்சிட்டு போயிருவாங்க.
சிவகாமி, உன்னை எத்தனை நேரமா கூப்பிட்டுட்டு இருந்தேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்னை வீட்டுக்கு பக்கம் வந்தேன் பாரு, உன்னை கூப்பிட்டேன், காது கேட்காத போல இருந்துட்டியே. அது ஒண்ணும் இல்ல பங்கஜா, எனக்கு மருமவ காலையில டிஃபன் விதவிதமா வச்சிட்டு இருந்தாளா, அதுவும் காஃபி போட்டா நல்ல டேஸ்டா இருக்கு அவ போடிய காஃபி. அதான் மெய் மறந்து போய் குடிச்சிட்டு இருந்தேன். அந்த நினைப்புல நீ கூப்பிட்டது என் காதுலயே விழல பாத்தியா? பரவாயில்ல, அந்த விதத்துல நீ அதிர்ஷ்டசாலிதான். உன் மருமவ உனக்கு நல்ல வேலையெல்லாம் செஞ்சு தாராளே. ஆமா, நான் தான் என் மருமக கிட்ட மாமியார் கிட்ட காட்டுறேன் இல்ல. பக்கத்து தெரு சரஸ்வதிக்கு பேரனுக்கு பொண்ணு பாத்துட்டு இருக்காங்க பாரு. இங்க பக்கத்துல எல்லாம் வந்து பொண்ணுங்க வீட்ல இருந்து விசாரிச்சுட்டு போறாங்க பாத்தியா? அப்படியா? எனக்கெல்லாம் தெரியாதே. அந்த பொண்ணுக்கு அம்மா என்கிட்டயே வந்து விசாரிச்சாங்க. நான் நல்ல விதமா ஒரு நாலு வார்த்தை அந்த பையனை பத்தி சொன்னேன் பாரு. அப்படியா? ஆமா, நம்ம என்ன குத்தம் குறையா சொல்ல போறோம்? இருக்கப்பட்டதை சொல்ல போறோம். பையன் நல்ல பையன் தான், ஆனா வேலை வெட்டியெல்லாம் ஒழுங்காவே போக மாட்டான், சம்பாதிக்கவே மாட்டான். அப்படியே அவன் சம்பாதிச்சாலும் எல்லா ரூபாயும் அவனே செலவழிச்சிருவான். ஒத்த பைசா கூட அவன் அம்மா கையில கொடுக்க மாட்டான்னு அப்படி சொன்ன பாத்தியா? ஏ பங்கஜம், அப்படியே சொன்ன? ஆமா சிவகாமி, நம்ம வேற யாரையா பத்தி குத்தம் குறையா சொல்ல போறோம்? நான் நல்ல விதமா தான் நாலு வார்த்தை சொன்னேன், ஒரு குறையும் சொல்ல மாட்டேன்.
ஓஹோ, இவங்க குறையே சொல்ல மாட்டாங்களோ?
எனக்கு அம்மா நல்ல குணம், நல்ல சிக்கனமானவ, ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்னு சொன்ன பாத்தியா? அவ கையில ரூபாய் கொண்டு கொடுத்தனா திருப்பி வாங்கவே முடியாது, ஒரு பைசா கூட நமக்கு தர மாட்டா அப்படின்னு நான் பெருமையா சொன்னேன் பாத்தியா? ஆமா சரிதானே, நீ அவளை பத்தி கரெக்டா தானே சொல்லிருக்க, ஒண்ணு விடாம.
ஆமா சிவகாமி, நான் எல்லாத்தையும் அப்படி கரெக்டா சொல்லிருக்கேன். நான் என்னைக்கு யார பத்தி குறை சொல்லிருக்கேன்? எல்லாரையும் பத்தி நான் நல்லதானே சொல்லுவேன். பொண்ணு வீட்ல இருந்து வரவங்க எல்லார்ட்டையும் நம்ம விசாரிச்சா சொல்ல வேண்டியதானே. எல்லார்ட்டையும் நல்ல விதமா தான் பேசுவோம், எல்லார்ட்டையும் நல்ல விதமா தான் சொல்லுவோம்.
அப்பா இதை கேட்டுட்டு பொண்ணு வீட்டுல இருந்து போயிட்டாங்களா? அப்ப இனி திரும்பி வரவே மாட்டாங்க.
என்ன சிவகாமி, உனக்கு வீட்ல இன்னைக்கு ஒரு நாளும் இல்லாத திருநாளா விதவிதமா சமையல் எல்லாம் நடந்த போல இருந்துச்சு. ஆமா, உனக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? நீ தான் ஏற்கனவே சொன்னியே. அதான் நான் காலத்த கடைக்கு போயிட்டு வரும்போது கூட நல்ல மணமா இருந்து உன் வீட்டு பக்கத்துல போகும்போது நானா உங்க அடுக்களை ஜன்னலை எட்டி பார்த்து தானே போவேன், என்ன சமையல் பண்றீங்கன்னு. என் மருமவா அவ அம்மா வீட்டு போய் 2 நாள் இருந்துட்டு வந்திருக்கா பாத்திக்கா. திரும்பவும் அவ அம்மா வீட்டுக்கு போனேன்னு நிக்கா பாத்திக்கா. அப்படியா? அப்ப நீ சொன்ன போல போன வாரம் தானே அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தா, திரும்பவும் அம்மா வீட்டுக்கு போறாளாக்கா. அம்மா வீட்டுக்கு நாளைக்கு போனேன்னு கிளம்பி நிக்க ஒத்த கால்ல. அதான் நாளைக்கு அவ அம்மா வீட்டுக்கு கிளம்பியல, இன்னைக்கு எனக்கு எல்லாம் எனக்கு பிடிச்ச எல்லாம் செய்து போடுன்னு அவள்கிட்ட ஆர்டர் போட்டேன்.
வயசான காலத்துல என் மாமியார ஆசைப்பட்டு கேட்டாங்களேன்னு சொல்லிட்டு காலையில இருந்து இவ்வளவு நேரம் கஷ்டப்பட்டு எல்லாம் செய்து போட்டேன். ஆனா இதெல்லாம் என் மாமியாரோட பிளானா? என் மாமியார பற்றி நான் முழுசா இதுவரை புரிஞ்சுக்காம எல்லாம் இருந்திருக்கோம்.
இங்க இருந்துட்டே இருந்தா வீட்டு வேலையெல்லாம் செய்ய சொல்லுவோம் பாத்தியா? அதான் அம்மா வீட்டுக்கு போகணும்னு ஒத்த இதா நிக்கியா.
அப்படின்னா தினமும் வீட்டு வேலை இவங்க செய்த போல சொல்லிட்டு இருக்காங்க. காலையில இருந்து ராத்திரி வரை நான் தான் அடுக்கலையில கடந்து எல்லா வேலையும் செய்யேன். காஃபி குடிச்சா கப்பையே கழுவியது கிடையாது. என்னமோ இவங்க தான் எல்லா வேலையும் பாக்கியது போல என்னெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
உன் மருமகளாவது நீ ஆர்டர் போட்டோனா எல்லாத்தையும் செஞ்சு தாரா. ஆனா எனக்கு ஒருத்தி வாச்சிருக்க பாரு. என் மருமவா குழம்பு வச்சா அதுல வெண்ணியெல்லாம் கோரி விடியா.
ஆமா, அடுத்த வீட்டு மருமகளை குறை சொன்னா உங்க வீட்டு மருமவ இப்படித்தானே செய்வான்.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் என் மருமவ மீன் கடையில இருந்து மீன் வாங்கிட்டு போறா. சுவாத்த பொங்கி நல்லா சுட சுட மீனை வச்சு நல்லா தின்னுவான். எனக்கு தாராளா இல்லட்டா பழைய கஞ்சியை தான் வைக்காலான்னு தெரியல, யாரு கண்டா. அது நீ உன் மருமகளை கரெக்டா கண்டிஷன் பண்ணி வைக்கல, அதான் உனக்கு பழைய கஞ்சியை தாரா. என் மருமகளை பாத்தியா, நான் சொன்ன உடனே எல்லாம் டா டான்னு எல்லாத்தையும் செய்து வச்சிருவா.
ஆமா, சொன்ன உடனே செஞ்சு போடக்கு நான் உங்க வீட்டு வேலைக்காரியா?
ஆமா சிவகாமி, நேத்து உனக்கு மேனகா போன் பண்ணா இல்ல, அப்ப அவள மாமியார் பத்தி சொன்னா இல்ல, மாமியார் அவள சமையல் செய்ய சொல்றான்னு. ஆமா பங்கஜா, ஏமாவா மாமியார கம்ப்ளைண்ட் தான் பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் நீ சொல்லி தந்த இல்ல, அதையே நான் அவகிட்ட சொன்னேன் பாத்தியா. அதுக்கப்புறம் தான் அவளுக்கு சந்தோஷம். நீ சொல்லி தந்த பாத்தியா, குழம்புல நிறைய உப்பு அள்ளி போடு, மிளகாத்தூள நிறைய போடு. அதே போல என் மோள்கிட்ட நான் சொன்னேன், அதையே என் மோவா செய்திருக்க பாரு. <laughs> அதே போல மாமியாரு சாப்பாடை சாப்பிட்டுட்டு, மருமோளே இனி நீ சமையல் பக்கமே வர வேண்டாம், நீ சமையலே பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டான். எல்லா சமையல் வேலையும் நானே பாத்துக்கிறேன்னு சொன்னாங்களாம். <laughs> பரவாயில்லையே, மேனகா நல்லா புத்திசாலியா இருக்காளே.
அப்பாடா, ரெண்டு பேரும் சரியான ஆட்கள் தான். இவங்க வீட்டு பிள்ளைங்க ஒரு வேலையும் செய்யக்கூடாதான். ஆனா வீட்டுக்கு வந்த நாங்க மட்டும் இவங்க ஆர்டர் போட்டோம்னா டார் டார்னு எல்லாம் செய்து வைக்கணுமா? அப்படியா? இருங்க, இன்னைக்கு என் வேலையும் காட்டுறேன்.
உன் மருமக மீன் வாங்கிட்டு போயிட்டாளா? ஆமா சிவகாமி, ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் மீன் வாங்கிட்டு போனா பாத்தியா? அப்படியா? சரி சரி, அப்ப நானும் போய் மீன் வாங்கிட்டு வாரேன். இனி மத்தியானம் மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டுக்கலாம். சரி சிவகாமி, நானே வீட்டுக்கு போயிட்டு வாரேன். சரி பங்கஜா, போயிட்டு வா. என்ன பண்ணது, சிவகாமி கொடுத்த வச்சவா மதியம் மீன் குழம்பு வச்சு தின்னுவா. நம்ம உள்ளிய வச்சு கஞ்சி குடிக்க போறோம், இல்லனா பச்சை மிளகா வச்சு கஞ்சி குடிக்க போறோமா, ஒன்னும் தெரியல.
ஹம்.
மருமலா.
என்னத்த கூப்பிட்டீங்களா?
மருமலா, நெத்தலி மீனா சாலை வாங்கி தந்தேன்ல, என்ன பண்ணி வச்சிருக்க?
எத்தா, நெத்தலி மீனை குழம்பு வச்சிருக்கேன், சாலையா பொரிச்சு வச்சிருக்கேன்.
என்ன மருமலா, நெத்தலி மீனை குழம்பு வச்சிருக்கேன்னு சொல்லியா? எனக்கு பிடிச்ச போல கொஞ்சம் ரசமா நெத்தலி மீனை அவியல வச்சிருக்கலாம்ல.
எத்தா, நீங்க அப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். அதான் நீங்க வாங்கிட்டு வந்த சாலை மீனையும் நெத்தலியும் அப்படியே வச்சிருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச போல நீங்களே போய் செய்யுங்க.
என்ன மருமலா, நானே செஞ்சு சாப்பிடணுமா?
ஆமாத்த, நான் ஏதாவது மாத்தி கீத்தி செஞ்சிருவேன். அப்புறம் உங்களுக்கு பிடிக்காம ஆயிரேன்ல. அதனாலதான் உங்களுக்கு பிடிச்ச போல நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க. போங்க, போய் செய்யுங்க. யாருகிட்ட?
ஐயையோ, நமக்கு இன்னைக்கு பழைய கஞ்சி தானா? நாம மருமகிட்ட வேலை வாங்கலான்னு பார்த்தா கடைசியில அவ என் தலையில மிளகா அரைச்சிட்டு போயிட்டாளா.